ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இப்படியிருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆம் பிரியமானவர்களே, புதிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும். இன்று சாம்பல் புதன், ஆஷ் வெனஸ்டே என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த நாள் முதல் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை வரை ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்களாக நாற்பது நாட்கள் தொடர்ந்து தவக்காலம் அல்லது கிருபையின் காலம் என்று சொல்லுவார்கள். இந்த நாட்களிலே பாரம்பரியமாக தேவனுடைய பிள்ளைகள் ஒரு சில காரியங்களிலே தங்களை புதுப்பித்து கொள்ள முயற்சிப்பார்கள். சிலர் சில உணவு வகைகளை தவிர்ப்பார்கள். சிலர் தினந்தோறும் தேவாலயத்திற்கு சென்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை, அவருடைய பிரயாணங்களை, அவருடைய மலை பிரசங்கங்களை எல்லாம் தியானித்து தங்கள் வழிகளை சீராக்கி கொள்ள முயற்சிப்பார்கள். இது எல்லாமே நல்லதுதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை இந்த நாற்பது நாட்களில் மாத்திரம் நம்மை புதுப்பித்துக் கொள்வதில் அடங்கிவிடக்கூடாது. அது எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும். வெளியரங்கமான மாற்றங்களை நாம் செய்து விட்டபடியினாலே சில குறிப்பிட்ட சில காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவைகளை மாத்திரம் நாம் கை கொண்டு இந்த நாற்பது நாட்களுக்கு பிற்பாடு மீண்டுமாக பழைய வாழ்க்கையை தொடர்வோமானால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதில் அர்த்தமில்லை. ஆண்டவர் வெளியரங்கமான மாற்றங்களை பார்ப்பதில்லை. உள்ளான நிலைமையிலே நாம் மாறி இருக்கிறோமா? தேவனை பிரியப்படுத்தி வாழ்கிறோமா? தேவனுக்கு பிரியமான ஜீவியம் ஜீவிக்கிறோமா? பிரியமான வார்த்தைகளை பேசுகிறோமா? எப்போதும் ஆண்டவருடைய வழியை பின்பற்றி நடக்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? இதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த தவக்காலத்திலே அல்லது கிருபையின் காலத்திலே மாத்திரம் உங்களை மாற்றிக்கொள்ளுவதை விட்டுவிட்டு எப்போதும் உள்ளான நிலைமையிலே புது சிருஷ்டியாய் காணப்படுவதற்கு இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். முதலாவது நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்குள் வாழ தீர்மானியுங்கள்.
ஆண்டவருக்குள் நீங்கள் ஜீவிக்கும் போது நிச்சயமாக நீங்க புது சிருஷ்டியாய் மாறிவிடுவீர்கள். இரண்டாவதாக, ஆண்டவருக்குள் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் ஆண்டவருடைய வழிகளில் நடப்பான். நீங்களும் கிறிஸ்துவுக்குள் இருங்கள், கிறிஸ்துவின் வழிகளில் நடவுங்கள். ஆண்டவருடைய சிலுவை பாதையை வெறுமனே தியானிப்பதை விட்டுவிட்டு அந்த பாதையிலே அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து அப்படியே நடக்க தீர்மானியுங்கள். மூன்றாவது, மற்றவர்கள் கிறிஸ்துவண்டை வருவதற்கு ஒரு வழிகாட்டியாய் மாறுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுகிற பாதையாக மாறட்டும். நல்ல மாற்றம் உங்களுக்குள் உண்டாகும் போது அநேகர் நல்ல வழிகளை அறிந்து கொள்ளுவதற்கு நீங்கள் ஒரு வடிகாலாக, ஒரு வாய்க்காலாக மாறிவிடுவீர்கள். உங்கள் மாற்றம் இன்றிலிருந்து துவங்கட்டும். ஒருவேளை நேற்று வரை உங்கள் வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கலாம். இன்று ஒரு நல்ல தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். புதிய மாற்றம் உங்களுக்குள்ளே உண்டாகட்டும். வெளியரங்கமாய் மட்டுமல்ல, உள்ளான நிலைமையிலே ஆண்டவருடைய சாயலை வெளிப்படுத்தி வாழ இன்று முதல் ஒரு நல்ல தீர்மானத்தோடு உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நாற்பது நாட்கள் மட்டும் அல்ல, வாழ்நாளெல்லாம் புதிய சிருஷ்டியாய் மாறுங்கள். பழையவைகள் ஒழிந்து போகட்டும், எல்லாம் உங்கள் வாழ்க்கையில புதிதாய் மாறட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று சொல்லி இந்த விசேஷமான நாளிலே எங்கள் வாழ்க்கை பாதையை, எங்கள் ஜீவியத்தை மாற்றிக்கொள்ள தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்க, கிறிஸ்துவின் வழியிலே நடக்க, மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்கிறவர்களாக, வழிகாட்டியாக மாற தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, புதிய மாற்றம் உங்களில் உண்டாகட்டும். ஆமென்.